Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டீ கடை ஸ்டைலில் ஒரு போண்டா பாருங்கள். நல்லா மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ஒரு போண்டா. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த அரைக்கீரை பார்த்திங்கன்னா நான் ஒரு அரைக்கட்டை அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது முன்னே சேர்த்துடலாம். இந்த போண்டாவுக்கு இந்த அரைக்கீரை தான் சேர்த்துவாங்க கடையிலலாம். பாருங்கள், நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கணும். இது நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போதைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா முன்னே கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா, ஆப்பா சோடான்னு சொல்லுவீங்களா அது. இப்போ இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம், நிறையா ஊற்ற வேண்டாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கிற எண்ணெயை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இந்த மாதிரி போண்டா மாதிரி இப்படி இப்படி ஊட்டி போடுற அளவுக்கு இருக்கணும்.
இப்போ ஆயிலில் பொரிச்சிக்கலாம் நம்ம இந்த மாதிரி உருட்டி போட்டு. இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த போண்டாவை உருட்டி உருட்டி இப்படி போட்டுடலாம். உங்களுக்கு சைஸ் எந்த மாதிரி வேணுமோ போட்டுக்கோங்க. இந்த சைஸ் தான் வந்து கடைகள் இதோட பெருசாக கூட போடுவாங்க டீ கடைகளில். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். திருப்பி திருப்பி விட்டோம்னா நமக்கு நல்லா ஈவனாக வேகும். இந்த மாதிரி கம்பி வச்சு நம்ம திருப்பி திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. எடுத்துடலாம், அவ்வளோதாங்க. நம்ம சூப்பரான டீ கடை ஸ்டைலில் கீரை போண்டா ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.